என்ன சொல்றீங்க?
என்கிட்ட கேட்டாராம்.
ஓ! அவங்கள இல்ல இவங்கள தானே கேட்டீங்க. இவங்க தான் இவங்க மகனை பத்தி தான் நான் சொன்னேன்.
அவங்க பையனை பத்தி நீங்க சொல்லுங்க அப்படிங்கிற.
நீங்க சொல்லுங்க. சொல்லுங்க, சொல்லுங்க.
நிறைய திட்டுவாரு, நிறைய சண்டை போடுவான்.
ஒரு பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன். எல்லாமே பர்ஃபெக்ட்டா நடக்கும்.
ஆமா, ரொம்ப பர்ஃபெக்ட்டுங்க. அதான் எனக்கு தலைவலியே. நல்லா பாத்துக்குவார்.
ரொம்ப கேரிங்கான மனுஷன்.
Over caring.
Over caring.
ஆமாங்க, இவங்க சப்ஜெக்ட் டீச்சர் இல்லை டான்ஸ் டீச்சர்.
நாங்க 2 பேரும் டீச்சர்னா, நான் கொஞ்சம் ஒரு ரொம்ப காலத்துக்கு முன்னால teacher.
Long long ago, long long ago.
நான் இப்ப 60 அதாவது கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணியிருக்கேன். 2 இயர்ஸ் தான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன்.
கல்யாணம் ஆனக்கிறதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம்
பிஃபோர் மேரேஜ் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு ஒரு 2 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அவங்க குடும்ப சூழ்நிலை, எங்க அம்மாவுக்கு ரொம்ப வயசானவங்க, அவங்கள பார்த்துக்கணுங்கிறதுக்காக என்னால போக முடியாம போச்சு.
நான் டான்ஸ் டீச்சர்.
என்னோட மருமகள் dance teacher, classical dance teacher.
மற்றபடி சப்ஜெக்ட்லாம் எனக்கு தெரியாதுங்க. சப்ஜெக்ட்லாம் எடுத்து பார்ட் டைம் டீச்சர். ஸ்கூல் போயிட்டு மீதி ஸ்கூல் போன நாள் நான் ஸ்கூல் போகாதனால.
ஸ்கூலுக்கு போகாம ரெஸ்ட்ல இருக்கும்போது தான் லைவு, யூடியூப் பத்தி அதுக்கான வேலைகள் எல்லாமே ஸ்கூல் இல்லாத அன்னைக்கு தான், அதாவது ஸ்கூல்ல டான்ஸ் கிளாஸ் இல்லாத போது. மற்றபடி அகாடமி போகிறது, வீட்டில் இருக்க டான்ஸ் கிளாஸ் எல்லாமே பார்த்துக்குவாங்க.
மருமகள் டான்ஸ் பிடிக்குமான்னு தெரியாது. மருமகளோட தங்கச்சி டான்ஸ்.
மருமகளோட டான்ஸ் பிடிக்குங்க. டான்ஸ் பிடிச்சது அது பார்த்துட்டு தானே நாங்கள் செலக்ட் பண்ணது. அதனால தானே இன்னமும் எல்லாத்துக்குமே அலோவ் பண்ணி தானே இருக்கோம். நாங்கள் எதையுமே வேண்டான்னு சொன்னது கிடையாது. அவளோட ஃப்யூச்சரை முக்கியங்கிறதுனால தான் நாங்கள் தனியாக இங்கே அவளோட ஃப்யூச்சர் கெடக்கூடாதுன்னு இங்கே இருக்கோம். மகன் தனியாக இருக்கான் ஒசூரில்.
எங்களோட நம்பர் வந்து 956664
74536.
74 536.
536.
இல்லை, தெளிவாக இருக்கீங்களான்னு பார்க்கறதுக்காக. நீங்கள் முறுக்கு ஆர்டர் பண்ணுறீங்க, நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்க, சரிங்களா?
ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ். யாராவது வந்தீங்கன்னா சேட்டிங் கண்டினியூ பண்ணுவோம்.
ம். என்னோட சேனல் வந்து டான்ஸ் என்ன ஸ்பெஷல்?
டின்னர் என்ன ஸ்பெஷல்? டின்னர்லலாம் ஒன்றும் ஸ்பெஷல் எல்லாம் இல்லைங்க.
என் வீட்டுக்கார் வந்தால் தாங்க ஸ்பெஷலு இங்கே.
ஸ்பெஷல் இல்லைன்னா மதியம் என்ன குழம்பு இருக்குதோ தோசை ஊற்றி.
அதே தான், காலையில் என்ன குழம்பு இருக்கோ அதே நைட் வரைக்கும்.